pollachi அருகே அங்கன்வாடியில் பரிமாறப்பட்ட உணவை உட்கொண்ட 6 குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொல்லப்பட்டி பகுதியில் செயல்படும் அங்கன்வாடி மையத்தில் உணவு உட்கொண்ட குழந்தைகள் சிறிது நேரத்தில் வாந்தி எடுத்துள்ளனர். சந்தேகமடைந்து அங்கன்வாடியில் இருந்த உணவு பாத்திரங்களை சோதனை செய்தபோது அதில் பல்லி ஒன்று இறந்து கிடந்துள்ளது. அதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர் பல்லி விழுந்த உணவை உட்கொண்ட 6 குழந்தைகளையும் pollachi அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அங்கன்வாடியை சுற்றிலும் இருக்கும் புதர்களை சுத்தம் செய்யும்படி பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியமாக இருந்ததே இந்த அவலத்திற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
என் குழந்தை 2 வயசு குழந்தை பால்வாடியில் சேர்த்திருந்தோங்க. மதிய உணவு சாப்பிடும்போது பல்லி இருந்திருக்கு, கவனிக்காமல் விட்டாங்க. அப்புறம் பார்த்து எல்லாம் பார்த்து அவங்கவுங்க சொந்த வண்டியில் எடுத்துகிட்டு வந்து 108 ஃபோன் பண்ணாமல் சொந்த வண்டியில் எடுத்துகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. 108க்கு ஃபோன் பண்ணி கேட்டால் ஒரு தக்க நடவடிக்கையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதுக்கு அதிகாரிகள் காரணம் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
காரணம் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இதுக்கு அதிகாரிகளை நடவடிக்கை எடுத்தாகணும். 6 குழந்தை சாப்பிட்டு அட்மிட் ஆகிருக்காங்க.
சென்னை வடபழனியில் பல நாட்களாக சாலை போடப்படாததால் மிகவும் சிரமப்பட்டு வருவதாக வாகன ஓட்டிகள் புகார் தெரிவித்துள்ளனர். ராஜமன்னார் சாலையில் சாலையை சுரண்டி வைத்து பல நாட்களாகியும் இன்னும் புதிய சாலை போடப்படவில்லை. சேதமடைந்த சாலையால் விபத்துகள் ஏற்படுவதாகவும் குண்டும் குழியுமாக உள்ள சாலையால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது என்றும் மழைக்காலங்களில் முட்டி வரை தண்ணீர் தேங்கி நிற்பதாகவும் வாகன ஓட்டிகள் வேதனை தெரிவித்தனர். எனவே சாலையை விரைந்து சீரமைத்து தருமாறு விடியா திமுக அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பி மன்னார் சாலை வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த ரோடை நோண்டி. இது இன்னுமே ரோடு போடாமல் இருக்காங்க. இப்போ ரோடை ஸ்க்ராட்ச் பண்ணி எடுத்துட்டாங்க, ஆனால் இன்னும் கம்ப்ளீஷன் பண்ணாமலே இருக்கிறாங்க. இதனாலே டிராஃபிக் ஆகுது. வண்டி இதனால ஸ்லோவாக போகும்போது என்ன ஆகுதுன்னா நிறைய வண்டி டிராஃபிக் ஆகுது, டைம் வேஸ்ட் ஆகுது எங்களுக்கு.
மழை பெஞ்சா தண்ணி இவ்வளோ தண்ணி நிற்கிது, முட்டிக்கால் தண்ணிக்கு மேலே. அந்த போகும்போது என்னன்னா போக்குவரத்து வண்டி கீழே விழுந்து பேடுமான் தெரியாமல் விழுந்து அடிபடுது. நிறைய பேர் போக்குவரத்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குங்க. இதுலேருந்து அது வரைக்குமே லாஸ்ட் வரைக்குமே.
கடலூர் மாவட்ட டாஸ்மாக் அலுவலகத்தில் பணிபுரியும் விடியா திமுகவை சேர்ந்த இளநிலை உதவியாளர் கார்த்திகேயன் டாஸ்மாக் பணியாளர்களை மிரட்டி லஞ்சம் வாங்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. கார்த்திகேயன் ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர் என்பதால் அவர் மீது துறை ரீதியாக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்காமல் டாஸ்மாக் நிர்வாகம் தயக்கம் காட்டுவதாக கடலூர் மாவட்ட டாஸ்மாக் பணியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதிகாரம் தங்கள் பக்கம் இருக்கிறது என்ற மமதையில் அதிகார துணியிலேயே லஞ்சம் வாங்கும் கார்த்திகேயனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பதே டாஸ்மாக் பணியாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. விடியா திமுக ஆட்சியில் லஞ்சம் புரையோடி போய் உள்ளதற்கு மற்றொரு எடுத்துக்காட்டாக தற்போது வெளியாகியுள்ள வீடியோ அமைந்துள்ளது.
கள்ளக்குறிச்சி விசச்சாராய மரணங்கள் தொடர்பான வழக்கில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எஸ்பிக்கு மீண்டும் பணி வழங்கியது ஏன் என சென்னை நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிடக் கோரி அதிமுக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் கள்ளச்சாராய விவகாரத்தில் அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினருக்கு தொடர்பு இருப்பதற்கான ஆதாரங்கள் இல்லை என்பதால் சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட வேண்டிய அவசியம் இல்லை என வாதிட்டார். இதையடுத்து மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அதிகாரிகள் தொடர்பு இல்லாமல் கள்ளச்சாராய விற்பனை தமிழகத்தில் சாத்தியம் இல்லை என்பதால் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என வாதிட்டார். ஆதாரங்கள் இல்லாமல் எஸ்பியை பணியிடை நீக்கம் செய்வீர்களா? கடமை செய்ய தவறியதற்காக எஸ்பி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார் என்றால் ஒரு மாதத்தில் அவரின் பணியிடை நீக்கம் திரும்ப பெறப்பட்டதன் காரணம் என்ன உள்ளிட்ட கேள்விகளுக்கு அரசு பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்துள்ளனர். மூட நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையில் பேசிய விடியா அமைச்சர் காந்தி மீது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நடவடிக்கை எடுப்பாரா என ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான ரவி கேள்வி எழுப்பியுள்ளார். அண்மையில் வாலாஜா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விழாவில் கலந்து கொண்டு பேசிய தமிழக கைத்தறித்துறை அமைச்சர் ஆர். காந்தி, போன ஜென்மத்தில் அதிக பாவம் செய்திருந்தால் அவர்களுக்கு ஆண் குழந்தைகளும் புண்ணியம் செய்திருந்தால் பெண் குழந்தைகள் பிறக்கும் என்ற சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதை சுட்டிக்காட்டிய ரவி, மூட நம்பிக்கையை தூண்டும் வகையில் பேசிய மகாவிஷ்ணு மீது நடவடிக்கை எடுத்த விடிய அரசின் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் காந்தி மீதும் நடவடிக்கை எடுப்பாரா என கேள்வி எழுப்பியுள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த பொன்னூர் கிராமத்தில் 45 நாட்களாக மூடப்பட்டுள்ள கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்க அலுவலகத்தை திறக்க கோரி கைத்தறி நெசவாளர்கள் போராட்டம் நடத்தினர். பொன்னூர் கிராமத்தில் செயல்பட்டு வரும் நெசவாளர் கூட்டுறவு விற்பனை சங்கத்தின் மூலம் தமிழக அரசுக்கு மாதம் 5000 இலவச சேலைகள் தயாரிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்படுகிறது. இச்சங்கத்தையே நம்பி சுமார் 170க்கும் மேற்பட்ட கைத்தறி நெசவாளர்கள் உள்ள நிலையில் கடந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதியன்று சங்கத்தில் முறைகேடு நடைபெறுவதாக கூறி கைத்தறித்துறை அதிகாரிகள் அலுவலகத்திற்கு பூட்டு போட்டு சென்றனர். இந்த நிலையில் கூட்டுறவு சங்கம் அலுவலகத்தை திறக்க கோரி முழக்கங்களை எழுப்பி கைத்தறி நெசவாளர்கள் போராட்டம் நடத்தினர். விடியா திமுக அரசின் எல்லா துறைகளிலுமே தங்குதடையின்றி ஊழல் நடைபெறுவதால் சாதாரண கூலி தொழிலாளர்கள் உட்பட பலரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர்.
இந்த சொசைட்டி 45 நாளாக இயங்கலை. ஒரு நாள் 3 நாள் இந்த மாசத்துல வந்திருக்காங்க. 45 நாள்ல அதிகாரிகளை நேரடியாக நாங்கள் போய் பார்த்து எல்லாம் எங்களுடைய குறைகளை அனைத்து சொன்னோம். நாங்கள் உடனே நடவடிக்கை எடுத்து நாங்கள் செய்யறோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. வந்தாங்க, அவங்க மட்டும் கணக்கு எடுக்கிறாங்க. நாங்கள் அதிகாரி பார்க்குறோம் சொல்றோம் சொல்றாங்க. எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நிர்வாகம் நடக்கல ஒழுங்கா.
புற்று ஈசல்களை கூட கட்டுப்படுத்தி விடலாம். இந்த போதைப் பொருள் விற்பவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் தினமும் விடிய அரசு திணறி வருகிறது. சென்னையில் மட்டும் கடந்த 3 நாட்களில் 334 போதைப் பொருள் வியாபாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சராசரியாக நாளொன்றுக்கு 100 பேர் என்றால் இந்த தொழிலுக்கு மூலதனம் செய்பவர்கள் யார், பின்புலத்தில் உள்ளவர்கள் யார் என்று விசாரிக்காமல் வெற்று விளம்பரத்திற்காகவும் கணக்கு காட்டுவதற்காகவும் நூற்றுக்கணக்கானவர்களை விடியா மாடல் ஏவல் துறை கைது செய்து கொண்டிருக்கிறது. சென்னை நகரில் மட்டும் இந்த நிலை என்றால் தமிழகத்தின் நிலையை யோசித்து பார்க்கவே தலையை சுற்றுகிறது என பொதுமக்கள் ஆதங்கப்படுகின்றனர். இத்தனை நாளாக எத்தனை இளைஞர்களை சீரழித்தார்களோ என்று பதைபதைப்பு ஏற்பட்டுள்ளது. துபாயில் இருந்து சென்னைக்கு வந்த விமானத்தில் கடத்தி கொண்டு வரப்பட்ட 2 கிலோ தங்கம் சிக்கியது. சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் ஒப்பந்த ஊழியர்களாக பணியாற்றும் தீபக் உள்பட 2 ஊழியர்கள் கழிவறைகளை சுத்தம் செய்யும் கருவிகளை டிராலி டைப் இயந்திரத்தில் வைத்து தள்ளி கொண்டு வந்தனர். அவர்களை சோதனை செய்த போது கழிவறையை சுத்தம் செய்யும் கருவிகளுக்குள் 3 சிறிய பார்சல்களில் 2.2 கிலோ தங்க பசைகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து ஒப்பந்த ஊழியர் தீபக் உள்பட இருவர் கைது செய்யப்பட்டனர். மேலும் இது குறித்த விசாரணையில் துபாயில் இருந்து இலங்கை செல்லும் டிரான்சிட் பயணி ஒருவர் இந்த தங்கத்தை கடத்தி வந்து விமான நிலைய கழிவறை தண்ணீர் தொட்டியில் போட்டுவிட்டு சென்றது தெரிய வந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் அருகே அராஜகத்தில் ஈடுபட்ட திமுகவினரை எதிர்த்து அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy தார் சாலை அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டினார். ஹோசூர் அருகே 15 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மத்திய அரசு நிதியில் அமைக்கும் தார் சாலை பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுவதற்காக அதிமுக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான KP Munusamy வந்தபோது திமுகவினர் தடுத்து நிறுத்தி அராஜகத்தில் ஈடுபட்டனர். இதனை கண்டித்து அதிமுகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டதை தொடர்ந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் KP Munusamy பூமி பூஜையில் பங்கேற்று அடிக்கல் நாட்டினார். தமிழக மீனவர்களின் ஃபைபர் படகின் மீது இலங்கை கடற்படையினர் கப்பலை கொண்டு மோதி அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளனர். வேளாங்கண்ணி அருகே செருதூர் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த தர்மன் என்ற மீனவரின் ஃபைபர் படகில் சக்திவேல், தேவராஜ், கார்த்திகேயன், சதீஷ் ஆகிய 4 மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். கோடியக்கரை தென்கிழக்கே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது தமிழக மீனவர்களின் படகின் மீது இலங்கை கடற்படை அதிகாரிகள் கப்பலை கொண்டு மோதியதால் படகு கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இந்த சம்பவத்தில் 6.50 லட்சம் மதிப்பிலான வலை, GPS கருவி, செல்போன் உள்ளிட்ட பொருட்கள் கடலில் மூழ்கியதாக மீனவர்கள் வேதனை தெரிவித்தனர். இலங்கை கடற்படை அதிகாரிகள் கப்பலை கொண்டு மோதி அராஜகத்தில் ஈடுபட்ட சம்பவத்தின் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே அரசு பள்ளி ஆசிரியர்கள் வகுப்பறைகளை பூட்டிவிட்டு மாநில அளவிலான போராட்டத்தில் பங்கேற்றதால் 2 மணி நேரம் வரை மாணவர்கள் வகுப்பறைக்கு வெளியே காத்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டது.
பூவத்தூர் பஞ்சாயத்து ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆசிரியர்கள் வகுப்பறைகளை திறக்காமல் விடியா திமுக அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதனால் பள்ளிக்கு வந்த மாணவர்கள் வகுப்பறைக்கு செல்ல முடியாமல் வெளியே வரிசையாக அமர்ந்து காத்திருந்தனர். 2 மணி நேரம் கழித்து ஆசிரியர்கள் வராததால் PTA உறுப்பினர்கள் பள்ளி கல்வித்துறைக்கு தகவல் தெரிவித்த பின் மாற்று சாவிகளை பயன்படுத்தி வகுப்பறைகள் திறக்கப்பட்டது. மாணவர்கள் வெளியே காத்திருந்த நேரத்தில் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டிருந்தால் விடியா திமுக அரசு பொறுப்பேற்குமா என பெற்றோர்கள் வேதனை தெரிவித்தனர்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே உள்ள நங்கவள்ளியில் ஏரி நிரம்பி வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் அவதியடைந்தனர். ஏரிக்கு செல்லும் வழிகளில் ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டதால் நங்கவள்ளி பேரூராட்சி பகுதியில் உள்ள தேவாங்கச்செட்டி தெரு, தோப்பு தெரு, பத்ரகாளியம்மன் தெருக்களில் உள்ள வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. சுமார் 2 அடி உயரத்திற்கு தேங்கி நின்ற தண்ணீரால் வீட்டில் உள்ள அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் சேதமடைந்தது. மக்கள் தேங்கி நின்ற நீரை வாளி மூலம் வெளியேற்றினர். விடியா திமுக அரசு ஆக்கிரமிப்புகளை அகற்ற உரிய நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். தேனி மாவட்டத்தில் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகியோர் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். திமுக, அமமுக மற்றும் OPS அணிகளில் ஒன்றிய மற்றும் மாவட்ட அளவில் பொறுப்புகள் வகிக்கும் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் அதிமுக தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் முருக்கோடை ராமர் முன்னிலையில் தங்களை கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். கழகத்தில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் முருக்கோடை ராமர் கழக துண்டு அணிவித்து அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியின் போது கம்பம் ஒன்றிய கழக செயலாளர் MR ஈஸ்வரன், KK Patti Perur கழக செயலாளர் ரவிச்சந்திரன், கம்பம் ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் சிங்கராஜ், கண்டமனூர் செவ்வாழை ஆறுமுகம், ஐயப்பன் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.